எம்எல்ஏக்களுக்கெல்லாம் சம்பளத்தை டபுள் ஆக்கியிருக்காரு எடப்பாடி. இதுவும் கூவத்தூர் வாக்குறுதியில ஒன்னா?
நாலு வருஷ காலம் கை நிறைய பணமும் கண் கலங்காத வாழ்க்கையும் தர்றதா வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு பகுதி தான் இப்போ எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் கூட்டினதும்.
இதை யாருமே எதிர்க்கலையா?
திமுக எம்எல்ஏக்கள் தான் இதை எதிர்த்திருக்கணும், ஆனால் அவங்க எதிர்க்கலை. அதை விட என்னன்னா, இந்த தீர்மானம் நிறைவேறும் போது திமுக எம்எல்ஏக்கள் சில பேர் வந்து மேஜையை தட்டி வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் வெளியில் வந்த துரைமுருகன் வந்து இந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏன்னா நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக இந்த எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் நிர்ணயித்தது வந்து ராஜாஜி காலத்தில் தான் நிர்ணயித்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா, சில எம்எல்ஏக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த சம்பளத்தை நிர்ணயம் பண்ணுறேன், சிலருக்கு தேவையில்லைன்னா அவங்க திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி திமுக எம்எல்ஏக்கள் செய்வாங்களா?
அப்போ திமுக எம்எல்ஏக்களுக்கும் சேர்த்து தான் எடப்பாடி நல்லது செஞ்சிருக்காரு.
திமுக எம்எல்ஏக்கள் ஏழு பேர் மேலே நடவடிக்கை எடுக்காம அதிமுக அரசு வந்து பாதுகாப்பு தந்தது. அதே மாதிரி கருணாநிதி சபை நடவடிக்கைகளில் கலந்துக்காம இருக்கிறதுக்காக ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்தையும் அதிமுக ஆதரிச்சிருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவுக்கு திமுக எம்எல்ஏக்கள் சம்பளம் கொடுக்கலாமோ அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி ரெண்டு பேருமே ஒன்னா போறதுக்கு என்ன காரணம்?
தினகரனை விட எடப்பாடி இருக்கிறது பெட்ரு அப்படின்னு ஸ்டாலின் நினைக்கிறாரோ என்னமோ.
அப்ப தினகரன் அவ்வளவுதானா?
எம்எல்ஏக்கள் எல்லாத்துக்குமே அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக சம்பளம் கூட்டி கொடுத்தது மூலமாக அதிமுக எம்எல்ஏக்களை மட்டும் இல்லை, திமுக எம்எல்ஏக்களையும் எடப்பாடி வசப்படுத்திட்டாரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேசாமல் பன்னீரே பெட்ரோ அப்படின்னு தினகரன் நினைக்க ஆரம்பிச்சிருப்பாரு.
vikatan டிவிக்கு மறக்காம Subscribe பண்ணுங்க.